அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மறுபடியும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை. எப்பொழுதும் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை தியானிக்கிறதுக்கு முன்னால் ஜெபம் பண்ணுவோம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மறுபடியும் உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் கடந்து வர கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. தேவனை துதிக்கிறேன் ஐயா. உங்களுடைய வார்த்தையை தந்தீர், நன்றி. உங்களுடைய வார்த்தையை கர்த்தாவே எடுத்துரைக்க கிருபை தாரும். ஸ்தோத்திரம் ஐயா. இது கர்த்தருடைய வார்த்தையாக மக்களுடைய காதிலே துணிக்கட்டும், இருதயத்தில் பதியட்டும், கை கொள்ளட்டும், உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும். வார்த்தை அனுப்பி குணமாக்குற தேவன் கர்த்தாவினுடைய வல்லமையுள்ள வார்த்தை கேட்கிற எல்லாருடைய தேவனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற கட்டுகள், பலகீனங்கள், எல்லா குறைகளும் நீங்கி போகட்டும். தேவ சமாதானம் உண்டாயிருப்பதாக வாழ்த்துகிறோம். கிருபையாரும் தாங்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். ஆண்டவர் தங்குகின்ற வாசஸ்தலம் மனிதனுடைய இருதயம்தான். ஆனபடியினால் அந்த இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் நன்மை செய்கிறவராக, நல்லவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. அவைகளை நாம் முன்பு தியானிப்போம். சங்கீதம் 73வது சங்கீதம் 1-2 வாக்கியங்களை வாசிக்கும் போது இவ்வண்ணமாக நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
என்று ஆசாப் என்று சொல்லப்படுகிற தேவனுடைய மனிதன் சொல்லுகிற வார்த்தையை நாம் இங்கே கேட்டோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலர்களுக்கு தேவன் நல்லவராக இருக்கிறார், ஆனாலும் என்று அவர் இங்கே போடுகிறார். அதாவது அப்படி இருந்த போதிலும் அவர் சுத்த இருதயமுள்ள ஒரு தேவ மனிதன், கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணினவர், அவர் தேவனுடைய பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட ஒரு தேவனுடைய மனிதன். ஆனபடினால அதாவது அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நல்லவராக இருந்தார். அப்படி இருந்த போதிலும் ஆனாலும் என்னுடைய இருதயம், என்னுடைய கால்கள் சறுக்குதலுக்கு கொஞ்சம் தான் தப்பிட்டு என்று அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார். வாசிக்கலாம்.
ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சற்று தான் தப்பிட்டு, அவ்வளவு பெரிய தியாகி, அவ்வளவு பெரிய தேவனுடைய மனிதன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அதாவது என்னுடைய கால்கள் சறுக்குதலுக்கு சற்று தான் தப்பிட்டு என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் மேலே கூட அவருக்கு ஒரு சிறு வருத்தம் இருந்திருக்கலாம். ஏனென்றால் ஒரு கொடிய துன்மார்க்கன், அவன் அதாவது வானளாவுக்கு பேசுகிறான், கொழுப்பினாலே எடுப்பாக பார்க்கிறான், என்னெல்லாமோ சொல்லுகின்றான். அதாவது நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் எனக்கு வாய்க்கிறது, அதாவது நரர்படும் வருத்தத்தில் அவன் அதாவது அகப்படான். அவனுக்கு சரீரத்திலேயும் எந்த பலகீனமும் கிடையாது. அவ்வளவு தடமாக இருக்கிறான். அவனுடைய பிள்ளைகளும் கொழுகுழு என்று இருக்கிறார்கள். அவன் எங்கே போய் ஊற்று தோண்டினாலும் தண்ணீர் ஏராளமாய் சுரந்து வருகிறது. இப்படி இருக்கும்போது அதாவது கடவுளுக்காக தியாகம் பண்ணி, அதாவது தேவ அன்பை பெற்று அவருக்காக ஜீவிக்கிறவர்களுக்கு இதனால் என்ன மேன்மை என்று அவன் பேசுகிறான். இதை அவருடைய காதில் அதாவது கேட்கும்போது அவருக்கு ஒரு கேள்விக்குறி, ஏன் தேவனுக்காக வாழுகின்ற, தேவனுக்காக தியாகம் செய்கிற பிள்ளைகள் இவ்வளவு துன்பப்படுகின்றார்கள், அவர் கடவுளையே தேடுகிறது இல்லையே. அப்படி இருக்கும்போது கடவுள் அதாவது என்ன அவருடைய திட்டம் தான் என்ன என்று அறிகிறதற்கு முன்னால் அவருக்கு ஒரு வீழ்ச்சிக்குரிய அளவுக்கு, சறுக்குதலுக்குரிய ஒரு அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டது என்று நாம் காணுகின்றோம். அதை அதாவது சரியாக கிளியர் பண்றதுக்காக பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே சென்றேன் என்று சொல்லுகின்றார். அங்கே சென்று அங்கே தியானத்தில் இருந்தார். இதனுடைய காரியம் என்ன என்று அறிவதற்காக அவர் தியானத்திலே இருந்தார். இருக்கும்போது அந்த வசனம் முழுவதும் படித்தால் அதில் நமக்கு நிறைய ஆலோசனைகள் இருக்கிறது. தேவன் அந்த அதிகாரத்தில் ஆண்டவருக்கு மகிமை. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் காண்பித்தார், அவன் சர்க்கலான இடத்திலே நிற்கிறான். எப்பொழுது சருகி விழுவான், நொறுங்கி போவான் என்று தெரியாது. அவனுடைய வாழ்க்கை முழுவதும் சொப்பனம் கண்டு தெளிவடைகிறவனை போல மாயையாக மறைந்து போய்விடும். நானோ அப்படி அல்ல, அதாவது பரலோகத்தில் என் தேவனோடு கூட நான் இருப்பேன். அவருடைய கரம் என்னை தாங்குகின்றது. எனக்கு உளவுரிய ஒரு சிலாக்கியம் இந்த தியாகம் பண்ணி இந்த பாதையில நான் நடக்கிறபடினால், பரிசுத்தாவியானவருக்கு ஏற்ற பிரகாரம் நான் ஜீவிக்கின்றபடியினால், கடவுளுக்காக தியாகம் பண்ணுகிறபடியினால, அதாவது நான் எங்கே இருக்கிறேன், இங்கேயும் தேவனோடு இருப்பேன், அங்கேயும் தேவனோடு இருப்பேன். ஆண்டவருடைய கரம் என்னை எப்பொழுதும் தாங்கும், அது என்னோடு கூட இருக்கும். பரலோகத்திலே நித்தியானந்தமாய் அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரிய மகிமைக்கு நான் நடந்து கொண்டிருக்கிறேன். தியாகம் பண்ணுகிறவர்களே, கர்த்தருக்காய் வாழுகின்றவர்களே, பரிசுத்தாய் பெற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே அதாவது உங்களுடைய ஆவியானவர் எப்படி நடத்துகிறாரோ அப்படி நீங்கள் நடவுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களில் அநேகருக்கு இது பிரயோஜனம் உண்டாகத்தக்கதாக இருக்கிறது என்பதை நான் காணுவேன். இங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க போகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. 2 சாமுவேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16வது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது, அதாவது பாவத்திலே கொடிதான பாவம் பரிசுத்தாவிக்கு விரோதமாய், அல்ல பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட மக்களுக்கு விரோதமாக அதாவது செய்யப்படுகிற பாவமே கொடிதான பாவம். மனிதர்கள் தங்களுடைய குலப்பெருமை, தங்களுடைய பணப்பெருமை, தங்களுடைய படிப்பு பெருமை, தங்களுக்கு இருக்கிற அறிவு பெருமை, பேச்சு திறமை, எல்லா பல காரியங்களை வைத்து அவர்கள் அப்படி உச்சக்கட்டத்தில் மனதில் இருக்கிறார்கள். அவர்கள் அதாவது இந்த பரிசுத்தாவிக்கு விரோதமாக அதாவது எழும்பவும் துணிகிறார்கள் என்று இந்த சம்பவம் சொல்லுகிறது. வாசிப்போம், வாசிக்கலாம்.
கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்துக்குள் பிரவேசிக்கிற போது சவுலின் குமார்த்தியாகிய மீகாள் பலகணி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்தில் அவனை அவமதித்தாள்.
தேவனுக்கு மகிமை. எங்க அவமதித்தா? இருதயத்தில். தாவீது ராஜா எப்படி வர்றாரு? அதாவது ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருந்த இந்த உடன்படிக்கை பெட்டி அங்கே 3 மாதங்கள் அங்கே இருந்தபடியினால அந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆனபடியினால தாவீது ராஜா அந்த உடன்படிக்கை பெட்டி தன்னுடைய அரண்மனைக்கு, தன்னுடைய தான் அந்த பெட்டிக்கா போட்டிருக்கிற கூடாரத்தில் கொண்டு வைப்பதற்காக கொண்டு வருகிறார். ஏராளமான கூட்டங்கள் அங்கே வருகிறது. எல்லாம் வீதி வழியாக ஒரே நடனம் களிப்போடு வருகிறார்கள். தேவனுக்கு உடன்படிக்கை பெட்டியினால் கடவுளே இங்கே வருகிறார் என்பது அன்று அவர்களுடைய தீர்மானம், பொருள் அது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படி வருகிறதை கண்டவுடனே தாவீது ராஜா என்ன செய்தார்? தன்னுடைய ராஜ வஸ்திரத்தை களைந்து விட்டு வீதி வழியே ஜனங்கள் மத்தியிலே ஆடிக்கொண்டு வருகிறார் ஒரு அரசன். தேவனுக்கு மகிமை. இதை கண்ட மீகாள், அவளும் ஒரு பெரிய ராஜாவுடைய மகள் இல்லையா? ஆனால் அவளுக்கு அந்த ஹெட்வைட், அந்த பெரிய இது அவளுக்கு இருக்கிறதுனால் அவள் பார்த்தால், இப்படி ஒரு மனிதன் இஸ்ரவேலை ஆளுகின்ற ஒருவன் இப்படி இந்த பெண்களுக்கு முன்பாக கேவலமாய் ஆடிக்கொண்டு வருகிறானே என்று தன்னுடைய இருதயத்தில் அவமதித்தாள். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் இதை பார்த்தார். தேவனுக்கு மகிமை. சுத்த இருதயம், சுத்த இருதயம். மனிதனிலே அநேக சுத்தங்கள் அதாவது தோன்றி மறையலாம். இந்த உலகத்தில் இருக்கும்போது வருகிறது, வரணும்னு அவசியம் இல்லை, வருகிறது. ஆனால் அது இந்த மாம்சத்தின் வழியாக வருகிறது. கர்த்தருடைய சமூகத்தில் உபதேசத்தின்படி அவைகளை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்யும் போது இயேசுவின் ரத்தம் அவர்களை கழுவி சுத்திகரித்து மன்னித்து விடுகின்றது. ஆனால் இந்த பாவம் கொடிய பாவம் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்படி அவள் சொன்னபடி எண்ணினபடினால் இருதயத்தில் பரிசுத்தாவியை பெற்றுக் கொண்டு தேவ சமூகத்தில் கலிகூர்ந்து வீதி வழியை ஆடிக்கொண்டு வருகின்ற அந்த தாவீதை இவள் உள்ளத்தில் அவமதித்ததை தேவன் பார்த்தார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அங்கே வீட்டுக்கு போன பிறகு அப்புறம் அவளது இருதயத்தில் நிறைந்திருந்த வார்த்தைகளை வாயினாலே வெளியிட்டாள் என்று நாம் காணுகின்றோம். அவர் எல்லாருக்கும் அந்த மக்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினார். அவர்களுக்கு அப்பம், திராட்சை, திராட்சை ரசம் எல்லாம் பங்கிட்டு கொடுத்து அனுப்பின பிறகு வீட்டுக்கு போய் வீட்டாரை ஆசீர்வதிக்க போனார். போகும்போதுதான் அவள் வந்து எதிர நின்று கொண்டு, இந்த இஸ்ரவேலின் ராஜா பண்புகள் மத்தியில எவ்வளவு மகிமைப்பட்டார் பாருங்க, என்று அவள் புலம்ப ஆரம்பித்தாள். அப்பதான் அவர் சொன்னார், தன்னுடைய வாழ்க்கையின் நிலைமை பற்றி சொல்லிக்கொண்டு, நான் ஆடுவேன், இன்னும் ஆடுவேன், என்றால் நான் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த மனிதன் என்னை கர்த்தர் தலைவனாகவும் என்னை ராஜாவாகவும் மாற்றியிருக்கின்றார். அந்த கர்த்தருக்கு முன்பாக நான் ஆடுவேன் பாடுவேன் என்று அவர் சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். அன்பானவர்களே, இந்த நாட்களில் கிறிஸ்துவை ஆராதிக்கிற மக்களில் பெருமிதி பேர் பரிசுத்தாய் பெற்றுக்கொண்ட மக்களை, அவருடைய ஆராதனைகளை, அதாவது அவர்களை இறங்கி ஆவியான செய்கிற கிரியைகளை கண்டு பரிகாசம் பண்ணுகின்றார்கள், ஏளனம் பண்ணுகிறார்கள், உள்ளத்தில் அவமதிக்கிறார்கள். இவைகளெல்லாம் அதாவது கொடிய பாவ சாபத்துக்குரியது என்று நாம் காணுகின்றோம். இதனால் அந்த மீகாளுக்கு சாகும் வரைக்கும் என்ன இல்லை, சந்தானம் இல்லாமல் போயிற்று என்று 23வது வாக்கியத்தில் பார்க்கும்போது நாம் வாசிக்கிறோம்.
அதனால் சவுலின் குமாரத்தியாகிய மீகாளுக்கு மரணமடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதற்கு பிறகு உள்ளது வேறு. ஆனபடினால் இந்த லோகத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு இதை தேவன் காண்பித்தார். ஆனபடியினால் இருதயத்தில் மனிதன், அதாவது தெய்வீகத்துக்கு விரோதமாக மனிதனுக்கு மனிதன் பாவம் செய்தால் மன்னிப்பு உண்டு. தேவனுக்கு விரோதமாக ஒருவன் பாவம் செய்தால் அதுக்கு மன்னிப்பு எங்கே போய் பெறுவது என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனபடியினால் அதாவது இந்த பாவம் ஆண்டவராகிய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை சொன்னது. அது இயேசு சுவாமி சொன்னார், அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் வல்லமைகளையும் செய்து கொண்டிருந்த போது, பேய்களை துரத்தின போது, பெரிய அறிவாளிகள், அரிய அறிவாளிகள், ஞானவான்கள், வேத பண்டிதர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இவன் வந்து பேய்களை வைத்து பேயை துரத்துகிறான், அது மட்டுமல்ல பெயெல்செபூலினாலே இதை செய்கிறான் என்றெல்லாம் சொன்னார்கள். அப்பதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டது, மனுஷகுமாரனுக்கு விரோதமாக நீங்கள் ஏதாவது சொல்லிவிட்டால் செய்துவிட்டால் மன்னிக்கப்படும், பரிசுத்தாவிக்கு விரோதமாக நீங்கள் செய்கிற குற்றம் மகாபெரிது, அப்படினால் இதற்கு மன்னிப்பு இல்லை என்று சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். ஆனபடினால இதை கேட்கிற அன்பர்களே, பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டவர்களும் கூட, அதாவது பிறர் சரியில்லை என்பதற்காக பரிசுத்தாவி பெறாதவர்கள், அதாவது பரிசுத்தாவி பெற்றவர்களை ஜீவித்தில் சில குறைபாடுகளை கண்டுபிடித்து அது அவர்களுக்குள் இருக்கிறது வேறு ஆவி என்ற வார்த்தையை யூஸ் பண்ணி விடாதீர்கள். அது உங்களுடைய ஜீவியத்தில் மரண நாள் வரைக்கும் மன்னிக்கப்படாத ஒன்றாக, அது இங்கே அங்கே மன்னிக்கப்படாத குற்றமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பர்களே, அதாவது நாம் இங்கே பார்க்க போகிற காரியம் என்ன என்றால், இந்த தாவீது ராஜா அதாவது சின்ன வயதாக இருக்கும்போது அவர் ஆடு மேய்த்தார். ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற அந்த தொழில் யாருக்கு கொடுக்கப்படும் என்றால், படிப்பு வராதவர்கள், வேலை செய்ய ஞானம் அறிவு இல்லாதவர்கள் போல் இருக்கிறவர்கள், இவர்களை எங்கேயாவது ஆடு மாடுகளை பிடித்து கொடுத்து காட்டில் அனுப்பிடுவாங்க. இப்படி இருக்கிற காலத்தில், அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டு கொண்டிருந்த சவுல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினால் ஆண்டவர் அவனை பதவி விட்டு தள்ளிவிட்டு, அதாவது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அரசனை நியமிக்க வேண்டும் என்று சாமுவேல் தீர்க்கனிடத்தில் சொன்னார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சொல்லும் போது, நீ போய் ஈசாயினுடைய வீட்டுக்கு போ, அங்கே போய் அவனுடைய மகனில் ஒருவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லி அனுப்பினார் என்று நாம் காணுகின்றோம். அங்கே இவர் செல்லுகின்றார். அந்த ஈசாய்க்கு எத்தனை பிள்ளைகள், எத்தனாவது பிள்ளை அபிஷேகிக்கணும் சொல்லலை. தேவனுக்கு மகிமை. அங்கே போய் சொன்னார். அவர் தன்னுடைய பிள்ளைகளை 7 பேரையும் கொண்டு விட்டார். மூத்தவனை பார்க்கும்போது எலியா அவன் பெரிய பார்க்கிற அவ்வளவு தோரணையாக இருக்கிறார். அதில் தீர்க்கதரிசி கூட அதில் மயங்க அவ்வளவு, அதாவது சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அவனுடைய தேஜஸ், அவனுடைய தோற்றம், எல்லா உருவங்களெல்லாம் அப்படி இருக்கிறது. இவன் இஸ்ரவேலை ஆளுவதற்குரிய ஒரு சரியான ஆள் என்று சொல்லி அவர் எங்கே தைல கொம்பை எடுத்தார். எடுத்து அவனை அபிஷேகிக்கும்படியாக விரும்பினார். ஆண்டவர் சொன்னார், இல்லை, இவனை வெறுக்கிறேன், இவனை நான் விரும்பவில்லை. அப்படி 7 பேரும் தேவனுக்கு மகிமை. இந்த ஈசாயை பற்றி நான் சிந்திக்கும் போது என்ன பார்க்கிறேன் என்றால், அதாவது பிள்ளைகள் எல்லாரையும் கூப்பிடு என்று அவர் சொன்னார். யார்? தீர்க்கன் சாமுவேல் சொன்னபோது எல்லா பிள்ளைகளையும் கூப்பிடலையே. ஒரு மகன் காட்டில் நடக்கிறனால அவனை மனதில் வைக்கவே இல்லை, அவனை அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. இந்த 7 பேரையும் தான் அவன் ஆடு மேய்க்கிறவன், இதற்கெல்லாம் தகுதி உள்ளவன் அல்ல என்ற முடிவில் அவரை கண்டுகொள்ளல. இந்த 7 பேரும் வந்தார்கள். 7 பேரையும் கர்த்தர் வெறுத்து விட்டார். இல்லை, இவர்களுடைய இருதயம் என்னுடைய பார்வையில் செம்மை இல்லை என்று இவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டார். இப்போ சாமுவேல் தீர்க்கனுக்கே ஒரு பெரிய அதாவது கேள்விக்குறியா இருக்கிறது. ஈசாயின் மகனில் தானே ஆண்டவர் ஒருவரை நியமிக்க சொன்னார். இந்த 7 பேரையும் கொண்டு வந்து ஆகிவிட்டது, இனிமேல் என்ன செய்ய என்று அவர் ஏதாவது கொஞ்சம் பதற்றத்தோடு தான் கேட்டிருப்பார். இன்னும் ஏதாவது பிள்ளைகள் இருக்கிறதா என்று கேட்டிருக்கலாம். கேட்கும்போது அவரும் சொல்லியிருப்பார், அதாவது திருப்தியாக இல்லாமல் ஒரு இருக்கிறான், காட்டில் ஆடு மிச்சம் அழகிறான்னு சொல்லியிருக்கலாம். தேவனுக்கு மகிமை. அவரை கூட்டிக் கொண்டு வாங்க. சின்ன பையன்தான் அவர். அவர் அழகிய கண்களும் சிவந்த மேனி உருவம் உள்ளவர் தான். அதை ஆண்டவர் பார்க்கவில்லை. அவர் ஆடு மேய்க்கிறவராயிருந்தாலும் அங்கே சங்கீதம் பாடிக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்துகிறவராகவே இருந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மேய்க்கிறது ஆடு மாடுதான், ஆனால் அவருடைய சிந்தனை எல்லாம் தேவனை பற்றி காட்டில் தான் கிடக்கிறார். பனியிலும் மழையிலும் வெயிலிலும் இரவிலும் பகலிலும் அங்கே தான் கிடக்கிறார். ஆனால் அவருடைய காரியங்கள் நேரங்கள் எல்லாம் அதிலே போகிறது. ஒரு உயர்ந்த இடத்தை உருவாக்கி அதில் உட்கார்ந்து ஒரு கவனம் கல்ல உண்டவருக்கு அதை வைத்துக் கொண்டு எது அவர்களை கொண்டே அடி துரட்டிவிட்டு அவர் கடவுளை பாடி மகிமைப்படுத்தினார். தேவனை மகிமைப்படுத்தினார். இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிருந்தது. அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்ற போது அழைத்து வரப்பட்டார். இப்பொழுது அங்கே கொண்டு வந்த உடனே கர்த்தர் சொன்னார், இவன் தான், இவனை அபிஷேகம் பண்ணு, நான் என்னுடைய இருதயத்தை பார்க்கிறேன். தேவனுக்கு மகிமை. மற்ற 7 பேருடைய இருதயத்தை அல்ல, அதாவது முகத்தை அல்ல, தோற்றத்தை அல்ல, இருதயத்தை பார்த்தேன், சரியில்லை. இவன் அதாவது தோற்றத்தில் சிறியவனாயிருந்தாலும் ஒரு ஆடு மேய்க்கிற வஸ்திரத்தோடு வந்து நின்றிருப்பார். ஆண்டவர் சொன்னார், இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார் என்று நாம் காணுகிறோம். வாசிப்போம் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7வது வாக்கியத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ உன்னுடைய முகத்தையும் உன்னுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷர் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷர் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
ஏ தேவனுக்கு மகிமை. இந்த 7 பேரை பற்றி அப்படியே சொல்லி ஆகிவிட்டது. இப்போ ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவரை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்ற போது அவரை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். 11, 12 வசனம் கூட அந்த அதிகாரத்தில் சேர்த்து வாசிக்கலாம்.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
இருக்கிறான், ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கான் இப்படியா சொல்லியிருப்பாரு, எப்படியா சொல்லியிருப்பாரு. அவன் வந்து ஒருத்த உண்டு, ஒரு இளைய காட்டில் ஆடு மேய்த்து நடக்கிறான் என்று அவனை தேடி என்ன பிரயோஜனம்? தேடலையே, பிள்ளைகள் எல்லாரும் தானே அவர் கொண்டு சொன்னார். ஆனால் அந்த தாவீதை தேடவில்லை. அவர் ஆடு மேய்க்கிறவர், ஆடு மேய்க்கிற தொழில் உடையவராக இருந்தாலும் அவரை அதாவது யாரும் கண்டுகிடாமல் ஒரு மனிதனாக எண்ணாமல் இருந்தாலும் இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய தேவன் எங்கே பார்க்கிறார்? உங்களையும் என்னையும் பார்க்கிற இடம் எது என்கிறதை நாம் நன்கு கவனிக்கணும். அவர் உயர்ந்தவர், அவரை விட உயர்ந்தவர் ஒருவரும் கிடையாது. ஆனால் அவர் பார்க்கிறது தாழ்மையானவைகளை நோக்கி பார்க்கின்றார். அப்படிப்பட்டதுதான் பாத்திரம் அவருக்கு உலகத்துக்கு வருவதற்கு. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணைத்தான் தெரிந்து கொண்டார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த அம்மா சொல்றாங்க, அதாவது என்னுடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று. தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் சுத்த இருதயமுள்ள யாரோ அவர்களுக்கு அவர் நல்லவர். தேவனுக்கு மகிமை. அவர்களை தேவன் உயர்த்துகிறார். ஒரு மனிதனை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் அவருடைய கையில் தான் இருக்கிறது. மனிதர்கள் பார்க்கும்போது இவ்வளவு அருமையான பையங்களாக இருக்கும்போது விட்டுவிட்டு காற்றில் நடக்கிற ஒரு ஆடு மேய்க்கிற மனிதனை கொண்டு வந்து இஸ்ரவேலுக்கு அரசனாக அபிஷேகித்தாரே இந்த தீர்க்கதரிசி என்று எண்ணி இருக்கலாம்.
ஆமென். இன்றும் அதுதான் நடக்கிறது, நடக்க போகிறது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவராகிய தேவன் அப்படிப்பட்டவர்களை நோக்கி பார்க்கின்றார். பரிசுத்தவான்கள் இதை அறிந்திருந்தார்கள். அறிந்திருந்து நாம் மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளும் இந்த வழியிலே நடக்கணும். அதாவது அது நடக்கிறது மாத்திரமல்ல, அவர்களும் தேவன் உண்டாக்கி இருக்கின்ற அவர் இருக்கின்ற அந்த மகிமையின் ராஜ்யத்தை அடையணும் என்று எண்ணியே அவர்கள் பிள்ளைகளையும் நடத்தினார்கள் என்று யோபை பற்றி நாம் பார்க்கிறோம். யோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வாக்கியத்தை வாசிக்கின்ற போது அங்கே நாம் இப்படி பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
விருந்து செய்கிற அவருடைய நாள்முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி,
தூசிக்கவில்லையோ தூசித்தார்களோ அதல்ல, அவர் அதை காணவில்லை. அவருடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்படினால அவர்கள் அண்ணமார் வீட்டில் ஒரு மாற்றி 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 அந்த 10 பேரும் சேர்ந்து ஒரே வீட்டில் விருந்து கொண்டாடுவது அவருடைய பழக்கம். இப்போ அந்த விருந்து நாள் முடிந்து விட்டு அப்பா இடத்துல போகும்போது அப்பா என்ன நினைக்கிறார், நம்முடைய பிள்ளைகள் விருந்து கொண்டாடின இடத்துல அவர்கள் தேவனை மறந்து ஏதாவது பரிகாச சொற்கள், ஏதாவது எண்ணங்கள் கடவுளுக்கு பிரியமில்லாதவர்கள் உண்டாயிருக்குமோ என்று எண்ணி லக்கம் பிரகாரமாக அவர்களுக்காக பலி செலுத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்தினார் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. இதெல்லாம் சுருக்கமாக எழுதியிருக்கிறது. நமக்கு அது பெரும் பாடமாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் பக்தியா இருப்பார்கள், கோயிலுக்கு போவார்கள், பிள்ளைகளை விட்டுருவார்கள். பிள்ளைகளை சின்ன வயதான அதெல்லாம் அனுபவிக்கிற வயதில் கொஞ்சம் அனுபவிக்கட்டும். நம்மெல்லாம் அனுபவிச்சுட்டு தானே வந்திருக்கிறோம். அதனால பிள்ளைகள் அனுபவிக்கட்டும். இல்லை, தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடினால் அன்பானவர்களே, இந்த யோபை குறித்து ஆண்டவரே சாட்சி பகர்ந்தார் என்று நாம் அறிவோம். புஸ்தகத்தின் முகவர்கள் படிக்கும்போது அவர் பெரிய ஒரு நீதிமான் என்று ஆண்டவர் சொன்னார் என்று வேதத்தில் பார்க்கின்றபடினால், இன்று வேண்டியது மனிதனுடைய தகுதி திறமை என்ன என்றால் இருதய சுத்தம். அவர்களுக்கு அவர் நல்லவராகவே பொழுதிருப்பார். அநேகர் கொஞ்ச நாள் கர்த்தருடைய வழியிலே நடந்துவிட்டு அப்புறம் சர்க்கிள் ஆகிவிடுகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆசாப் சொன்னார்கள் அல்லவா, என்னுடைய கால்கள் தள்ளாடுதலுக்கும் என்னுடைய அடிகள் சறுக்குதலுக்கும் சற்று தான் தப்பிட்டு. அதே வண்ணமாக இந்த நாட்களில் உலகத்தில் நடக்கிற காரியத்தை பார்த்துக்கிட்டு தேவ பிள்ளைகள் அநேகர், அதாவது இப்படியெல்லாம் அவர்கள் இருந்து நல்லா இருக்காங்களே, நாம் இப்படி தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி வாழ்க்கையில என்ன அப்படின்னு எண்ணலாம். அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே, எந்த வழி, இந்த துன்மார்க்கன் இருக்கிறார் அந்த வழியிலே செல்கிறார்கள் என்றும் அந்த சங்கீதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. அப்படியே பார்த்து பார்த்து பாருங்க. அதாவது அங்கே இந்த வெளியே வந்து போகிற பாருங்க, முன்னால் எல்லா கஷ்டம். அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, பாவரிக்கை இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஒன்றும் கிடையாது, ஃப்ரீயா, யாரும் யாரும் கண்டுக்கிறது கிடையாது, ஃப்ரீயா இருக்கு. பாருங்க, முன்னால வேலை ஒழுங்கா கிடைக்குது, இப்போ வேலை கிடைக்குது. அவங்க பிறருக்கு அந்த சத்திய வழியில நடக்கிறவர்களுக்கு சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த வழியை விட்டு விலகின பிறகு நன்றாயிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். எங்கே நிற்கிறார்கள்? சறுக்கலான வழியிலே ஏறிக்கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது சறுக்கும் என்று தெரியாது. ஆனபடினால் அப்படித்தான் அதில் எழுதியிருக்கிறது. அவர் ரொம்ப வருத்தப்படுகிறார். அதாவது நான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு துரோகம் செய்து விட பார்த்தேனே, கடவுள் என்னை காப்பாற்றினாரே, நான் அதாவது சறுக்கினால், நான் என்னுடைய சமூகத்தை விட்டு விலகினால் நேகர் அதிலே விலகிடப்படுவார்களே என்று அவர் சொல்கின்றார். ஆனபடினால் இன்று வேண்டியது சுத்த இருதயம். அவர்களுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் நல்லவராக நன்மை செய்கிறவராக இருப்போம் என்று சொல்கின்றார். தேவனுக்கு மகிமை. அது மட்டுமல்ல, நம்முடைய இருதயத்தில் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக, பரிசுத்த ஆவியை பெற்றவர்களுக்கு விரோதமாக, அதாவது தீது உள்ளத்தில் நினைக்கக்கூடாது. அது பெரிய பாவம், பெரிய தீமை. மரணகாலம் வரைக்கும் அந்த சாபம் பின்தொடர்கிறது. அதற்கு பிறகு வேறு தேவனுக்கு மகிமை. சங்கீதக்காரன் கேட்கிறார், அது யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்று சொல்லி கேட்டுவிட்டு அவர் இங்கே சொல்லுகிறார் பாருங்க, நிலைத்திராமல் ஏன் போகிறார்கள், ஏன் நிலைத்திராமல் வழியை சறுக்கி போகிறார்கள், ஏன் விலகி போகிறார்கள் என்பதற்கு ஏன் எதற்காக என்று இங்கே அதற்கு பதில் தரப்படுகிறது பாருங்க. சங்கீதம் 24 3, 4 வசனங்களை வாசிக்கலாம்.
யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசு இல்லாதவனுமாயிருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே.
இருதயத்தில் மாசு, இருதயத்தில் அழுக்கு படாமல் இருக்கிறவனே நிலைத்திருப்பான். இருதயத்தில் அழுக்குடையவர்களாகத்தான் வாழணும், அதை விட முடியாது என்று எண்ணுகின்றவர்கள் சறுக்கீர். அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருக்க மாட்டார்கள். ஆவிக்குரிய ஜீவியத்திலே கிறிஸ்துவுக்குள் மேன்மேல் ஏறி முன் மேலே போக மாட்டார்கள். அவர்கள் கீழ்நிலையிலேயே இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதில் பல நாலு காரியங்கள் சொல்லி இருக்கின்றது. தேவனுக்கு மகிமை. தேவனுக்கு கையில் சுத்தம் வரணும், இருதயம் மாசு இல்லாமல் இருக்கணும், கபடாய் ஆணையிடாமல் இருக்கணும், இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறது. அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருப்பார். அவர்கள் மென்மேலும் ஏறிக்கொண்டே இருப்பார்கள். இங்கே ஏறி வா, நான் என்னுடைய ஆட்டுக்குட்டியானவருக்கு மணவாட்டி யார் என்பதை காண்பிப்பேன் என்று சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். அப்படி போல ஏறி சென்றவர்களுக்கு அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு ஆண்டவர் காண்பித்தார் அல்லவா? அதாவது மகிமையடைந்த எருசலேம், மகிமையடைந்த எருசலேமே ஆட்டுக்குட்டியானவருக்கு மனைவி என்பதை ஏறி செல்லுகின்றவர்கள், முன்னேறி செல்லுகின்றவர்கள் அவைகளை கண்டுகொள்வார்கள். அவர்கள் தான் அதில் உறுதியாக பிடித்து நிற்கிறார்கள். அந்த மேன்மை அவர்கள் தெரிந்து சந்தோஷப்படுகிறார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனபடி நான் சத்தத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, கவனியுங்கள். நம்முடைய இருதயத்தில் கொஞ்சம் மாசு இருக்குமானால் சறுக்குதல் வந்துவிடும், சறுக்குதல் வந்துவிடும். பக்தனாகி தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன சறுக்குதல் சின்னது என்றல்ல, சறுக்குதல் ஏற்பட்டது என்று நாம் காணுகின்றோம். அதில் அவர் பட்ட பாடுகள் என்ன என்று அவருக்கு தெரியும். அது எழுதியும் இருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய கையின் மேல் பாரமாக இருந்தபடியினால் என்னுடைய சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிட்டு, அது இரவும் பகலும் வேதனைப்படுகிறேனே என்று அவர் சொல்லுகின்றார். இருதயத்தை சுத்தமாக்கி முன்னேறி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, இருதயத்தை மறுபடியும் மாசு அழுக்கு படுவதற்கு இடம் கொடுப்பீர்களானால், அதாவது அதை விரும்புவீர்களானால், அதாவது உங்களுடைய வாழ்க்கை இப்படித்தான். ஆனபடியினால் அவர் இதை எழுதுகிறார் பாருங்க. எத்தனை கோடி வேறு இதை வாசித்திருப்பார்கள். 51ஆம் சங்கீதம் 10வது வாக்கியத்தில் அதாவது அந்த முகவரியில் சொல்லி பத்சேபாளிடத்தில் பாவம் செய்த போது தாவீது அதாவது பாடி ராக தலைவருக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் இது. அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, இதற்கு காரணம் என்ன என்று அந்த காரணத்தை, கர்த்தாவே என்னுடைய இருதயத்தில் சுத்தம் இல்லாததினால சறுக்குதல் ஏற்பட்டது, எனக்கு நீ திரும்ப சுத்த இருதயத்தை தாரும். சுத்த இருதயம் இல்லாதபடியினால் ஆவியானவர் என்னை விட்டு விலகிவிட்டார். சுத்த இருதயம் இருந்தால் ஆவியானவர் நிலவரமாக இருப்பார். அது எனக்கு தாரும் என்ற ஜெபந்தானே ஒழிய இது வேற இல்லை. வாசிப்போம்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
இப்போ நான் சுத்தம் அது இல்லாதபடியினால என்னுடைய கண்களினால் ஒன்றை பார்த்தேன், அதில் வீழ்ச்சி அடைந்து விட்டேன். அதற்கு காரணம் என்னுடைய இருதயத்தில் சுத்த குறைவு இருந்தபடியினால, அப்படிப்பட்ட தன்மை என்னுடைய உள்ளத்தில் இருந்தபடியினால் சறுக்கிட்டு. ஆனபடினால என் தேவன் எனக்கு சுத்த இருதயத்தை தாரும், சுத்த இருதயத்தை தாரும். ஆவியானவர் என்னை விட்டு விலகிவிடாமல் நிலைவரமாய் எனக்குள்ளே தங்கி இருக்கும்படியாக அருள் புரிவீராக என்று அவர் வேண்டிக் கொண்டார் என்று திருவசனம் சொல்கிறதற்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுக்கு மகிமை. அப்படினால் கேட்கின்ற அன்பானவர்களே, அன்பானவர்களே, இருதயத்தை காத்துக்கொள்வோம். நீங்களும் நானும் இருதயத்தை காத்துக்கொள்வோம். அங்கிருந்து என்ன புறப்படும்? நீதிமொழி 4ஆம் அதிகாரம் 23வது வாக்கியத்தை வாசிக்கும் போது இப்படி நாம் வாசிக்கிறோம்.
எல்லா காவலோடும்
ஒரு சரீரத்தில் இருக்கிற எல்லா காவலோடும்
உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும்.
காத்துக்கொள்ளுகிற உள்ளத்திலிருந்து என்ன புறப்படும்? பேசினாலும் சரி, சிந்தித்தாலும் சரி, பார்த்தாலும் சரி, யோசித்தாலும் சரி, ஜீவ ஊற்று புறப்படும். தேவனுக்கு மகிமை. போகிற இடங்களெல்லாம் அது செழுமையை உண்டாக்கும், அவரோடு பழகிறவர்களை செழுமடைய செய்யும் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. தாவீது ராஜாவை போல சுத்த இருதயத்தை தாருமையா என்று கேட்போம். அப்புறம் ஆவியானவர் எப்பொழுது நல்லவரமாக இருப்பார், இரவிலும் பகலிலும் எப்பொழுதும் கூடவே இருப்பார் என்பதை மறந்து விடாமல் ஆசாப் சொன்னது போல அந்த சுத்த இருதயமுடையவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார், இன்றும் இருக்கிறார். நம்ம எல்லோருக்கும் அந்த கிருபை தேவன் தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். பிரைஸ். ஜெபிப்போம். ஆண்டவரையும் சோதனையா கிருபைநாதா நன்றி. கர்த்தாவே, நீர் கொடுத்த வார்த்தையை நாங்கள் இப்படி சமூகத்தில் வெளிப்படுத்தினோம். கேட்டவர்கள் பலர் பலர் கேட்டிருக்கிறார்கள். அவருடைய உள்ளங்களில் என்னுடைய காரியங்கள் விளங்கட்டும், அவர்களை கை கொள்ளட்டும். கை கொண்டு தேவனே சுத்த இருதயத்தோடு தேவனிடத்திலிருந்து நல்ல நன்மை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராயிருக்க மக்களுக்கு கிருபை செய்யும் சுவாமி. இந்த கடைசி காலத்தில் ஆண்டவரே, அதற்காக ஒரு தெய்வீக ஐக்கியத்தை சபையை எழுப்பியிருக்கிறீர். அதன் மூலமாக மக்களை கர்த்தா ஏராளமாக இந்த அனுபவத்துக்குள் கொண்டு வரும், ஆசீர்வதியும். உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக எல்லாரையும் மாற்றும், தடைகளை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.